ஹாய்ங்க, welcome to Lara's Fashions. இன்றைக்கி நம்ம லாராஸ் ஃபேஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை திருவிழாவுக்கு நம்ம ஆஃபர் மேலே ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோங்க. ஸோ ஆஃபர்ஸ் மட்டும் உங்களை ஹாப்பி பண்ண போதாது இல்லைங்களா, நியூ கலெக்ஷன்ஸும் கொண்டு வரணும் இல்லையா? அதுக்காகவே இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா twinkle bangle collections. Raindrop bangles பிடிச்சிருக்குன்னு சொன்னவங்களுக்கும், ஹாட் ட்ராப் பேங்கிள்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னவங்களுக்கும் இந்த ட்விங்கிள் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக ரொம்ப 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 பிடிக்குங்க. நான் இதை அடித்து சொல்லுவேன். இந்த பேங்கிளை கையில் ஒரு முறை வியர் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இந்த பேங்கிள் வாங்காமல் போகவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு இதோட அழகு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் சுண்டி இருக்குதுன்னே சொல்லலாம். நிறைய கஸ்டமர்ஸ் இதுக்காகவே நம்ம கிட்ட கோச்சிக்கிறாங்க. என்ன மேடம் நீங்கள் வீக்லி வீக்லி நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்தால் நாங்கள் எதை வாங்குறது எதை விடுறதுன்னே தெரியலன்னு சொல்லி செல்லமாக நம்ம கிட்ட சண்டையும் போடுறாங்க. ஆனால் நம்மளோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணணுன்றது மட்டும்தான் நம்மளோட நோக்கமே. அதனால தான் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு நியூ நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம லான்ச் பண்ணி உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கோம். கூடவே ஆஃபர்லையும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், நம்ம சித்திரை திருவிழா ஆஃபர் லான்ச் பண்ணியிருக்கோம். ஏப்ரல் ஒன் டு ஃபோர்டீன் நீங்கள் நம்மக்கிட்ட கிளாஸ் பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிளாஸ் பேங்கிள்ஸுக்குமே ஆஃபர் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் two point two and two point four size உள்ள பேங்கிள்ஸ்க்கு ஒவ்வொரு டசனுக்கும் எக்ஸ்ட்ரா டென் ருபீஸ் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேங்கிள்க்கும் பொருந்துங்க. So rain drops, hot drops இந்த மாதிரி பேங்கிள்ஸோடு சேர்ந்து இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்க இந்த ட்விங்கிள் பேங்கிள் கலெக்ஷன்ஸ்க்கும் இந்த ஆஃபர் பொருந்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை திருவிழாக்காகவே நம்ம நியூவாக லான்ச் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பேங்கிள் பாக்ஸ். ஸோ இந்த பேங்கிள் பாக்ஸ் பாருங்கள், டுவெண்ட்டி டசன்ஸ் கிட்ட இதில் பேங்கிள்ஸ் பிடிக்குங்க. வித் ஃபோர் ஹோல்டர்ஸோடு வருது, மேலே கவர் பண்ணுற லிட்டோட வருது. ஹை குவாலிட்டி பிளாஸ்டிக் மெட்டீரியலுங்க. ஸோ சூப்பராக இருக்கும், உங்களுக்கு கீழே போட்டாலும் உடையாது. அந்த அளவுக்கு செம ஃபினிஷிங்கோடு நம்மளுக்கு இந்த பேங்கிள் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த பேங்கிள் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் த்ரீ எயிட்டி ருபீஸுங்க. ஆக்சுவல் ப்ரைஸ் ஃபோர் ஹண்ட்ரட், நம்ம இப்போ ஆஃபரில் த்ரீ எயிட்டின்னு கொடுக்குறோம். இந்த சித்திரை திருவிழாக்கு ஆஃபரோடு சேர்ந்து நம்ம நியூவாக பேங்கிள் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கூடவே பேங்கிள் பாக்ஸும் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை சீக்கிரமாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சித்திரை திருவிழா உங்களோட சேர்ந்து லாராஸ் ஃபேஷனும் களை கட்ட வைக்க போகுதுங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க.